இந்த நாள் இனிய நாளாகட்டும். பாருங்க, எனக்கு முன்பதாக ஒரு இசைக்கருவி. இந்த இசைக்கருவியிலிருந்து ஒரு இசை நன்றாக வெளியே வரணும்னு சொன்னா நான் வாசிக்க இதை வாசிப்பதற்கு எனக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்பொழுது நல்ல ஒரு இசையானது வெளியே வரும். இதே போலதான் ஆண்டவர் நம்முடைய நம்மை ஆண்டவர் ஒரு இசைக்கருவியாய் ஆண்டவர் பயன்படுத்தி இருக்கிறார். அது வாசிக்கிற ஆண்டவரிடத்திலே நாம் கொடுக்கும் பொழுது நம்மிலிருந்து ஜீவ ஊற்று வெளியே வரும். அதனாலதான் ஒரு வேத வசனம் சொல்லுது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்லி. ஒரு ஜீவ ஊற்று புறப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய கரத்திலே நாம் இசைக்கப்படும் பொழுது ஆண்டவருடைய காரியங்கள் அதிகமாய் வெளியே வரும். அதன் மூலமாய் அநேகருக்கு நாம் நன்மை செய்கிறவர்களாய் காணப்படுவோம். இது இந்த இசைக்கருவியை இசைக்கிற சரியான நபரிடத்திலே காணப்படும் என்று சொன்னால் இந்த இசை எப்படி நல்ல இசையை வெளிப்படுத்துகிறதோ அதே போல நீங்களும் தேவனுடைய கரத்திற்குள்ளாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் நல்ல காரியங்கள் ஜீவ ஊற்று உங்களிடத்து புறப்படும். God bless you.